தமிழ்நாடு, தமிழன், அடித்தட்டு மனிதன், கருப்பு தமிழன், இவர்களை தூக்க வேண்டும் என்று துடித்தவர்கள். சொற்கள் என்ற பித்தளைகளை தாண்டி செயல் என்ற தங்கத்தை மதிக்கிறவர் முதலமைச்சர் தளபதி ஸ்டாலின் என்பதை நான் எல்லா நிலைகளிலும் உயர்ந்திருக்கிறேன். ஓர் இடத்தில் நீ உன்னை தக்க வைத்துக் கொள்ள வேண்டும் என்பதற்காக கூட நீ ஓடிக்கொண்டே இருக்க வேண்டும். இருமொழி திட்டத்தில் அவர் காட்டுகிற உறுதி, டெல்லி ஏகாதிபத்தியத்தின் மீது அவர் காட்டுகிற நிலைப்பாடு, எதை புகழ்வது என்று எனக்கு தெரியவில்லை. அறிவார்ந்த நீதியரசர்கள் திரண்டிருக்கும் இந்த மேடையை நான் பாராட்டுவதா? வார்த்தைக்கு வார்த்தை கரவொலிகளால் கொண்டாடுகிற உங்களை நான் பாராட்டுவதா? இப்படி ஒரு மேடையை, இப்படி ஒரு சபையை ஏற்படுத்தி முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்ற நமது தலைவரை பாராட்டி கொண்டிருக்கிற அண்ணன் சேகர் பாபு அவர்களை பாராட்டுவதா? யாரை பாராட்டுவது என்றே எனக்கு தெரியவில்லை. ஒன்றே ஒன்று மட்டும் சொல்லுகிறேன், எல்லோரும் ஆணுக்கும் பெண்ணுக்கும் பிறந்தவர்கள். சேகர் பாபு மட்டும் செயலுக்கும் புயலுக்கும் பிறந்தவர். எப்போதும் ஒரு கூட்டத்தை தன் உள்ளங்கையில் உணர்ச்சியோடு வைத்திருக்க தெரிந்த ஒரு தலைவன் நம்முடைய சேகர் பாபு அவர்கள். நீதியரசர்களுக்கே இது வியப்பான மேடையாக இருக்கும் என்பது எனக்கு தெரியும். நீதியரசர்களுக்கும் வியப்பு, உங்களுக்கும் வியப்பை இந்த மேடை தந்திருக்கும் என்பதை என்னால் உணர முடிகிறது. நீதியரசர்கள் செல்லுகிற மேடைகளெல்லாம் மௌனத்தால் அலங்கரிக்கப்பட்டவை. அவர்களை சுற்றி நிசப்தம் நிலவ வேண்டும். ஒலிகள் அவர்களுக்கு உதவாத செய்தி. அவர்கள் மென்மையாக பேசுவார்கள், உறுதியாக இருப்பார்கள், சொற்களை தங்கச் சொற்களைப் போல பயன்படுத்துவார்கள். அவர்களை சுற்றி அமைதியே சூழ்ந்திருக்கும். அந்த நீதியரசர்கள் தங்கள் வாழ்க்கையில் அமைதியை தாண்டி வந்தவர்கள். முதல் முதலாக ஆரவாரமிக்க ஒரு மேடையை இப்போதுதான் பார்க்கிறார்கள். நீதியரசர்களை பற்றியும் உங்களுக்கு ஒன்று சொல்லியாக வேண்டும். தன்னுடைய மனைவியோடு கூட ரகசியத்தை பகிர்ந்து கொள்ளாதவர்கள்.
இன்னொன்று சொல்ல போனால், மனைவியை கூட அதிகம் புகழாதவர்கள். நீதியரசர்கள் யார் என்று கேட்டால், மொழியை, அர்த்தத்தை, ரகசியங்களை நெஞ்சோடு புதைத்துக் கொள்கிறவர்கள். தீர்ப்பு எழுதுவது ஒரு சட்ட புத்தகத்தை போல. ஒரு சட்ட புத்தகத்தை உருவாக்குகிற மேதைகளும் தீர்ப்பு எழுதுகிற மேதைகளும் சொற்களின் பெருமை அறிந்தவர்கள். அவர்களால் சொற்களை தண்ணீரை போல செலவழிக்க முடியாது. அப்படிப்பட்ட கட்டுப்பாடு மிக்க நீதியரசர்கள் இன்றைக்கு தளபதி ஸ்டாலின் அவர்களை வெள்ளம் போல் புகழ்ந்திருக்கிறார்கள். ஒரு காவிரி வெள்ளம் ஆடிப்பெருக்கில் ஓடி வருவது போல, கோடை மழை வானத்தை கிழித்து கொண்டு பூமியை நனைப்பது போல, ஒரு சூறை காற்று பூமியை சுழற்றி அடிப்பதைப் போல, நெஞ்சில் கொஞ்சமும் எந்த பாகுபாடும் இல்லாமல் தளபதியை பாராட்டி இருக்கிறார்கள் என்கிற போது எனக்கு பெருமை தருகிறது. காரணம், இப்போது அவர்கள் சுதந்திர பறவைகள், உண்மைகளை சொல்லலாம். அந்த உண்மையை சொல்லி அவர்கள் பாராட்டுகிறார்கள். நண்பர்களே, நீங்களெல்லாம் தப்பித்துக் கொண்டீர்கள், நான் தான் மாட்டிக்கொண்டேன். அமைச்சர் அவர்களே, இது என்ன நீதி என்று எனக்கு தெரியவில்லை. மூன்று நீதிபதிகளை வைத்துக் கொண்டு ஒரு புலவனை இப்படி சோதிக்கலாமா? மூன்று நீதியரசர்கள் இங்கே பேசுவதற்கு வந்திருக்கிறார்கள். ஒரே ஒரு கவிஞன் இந்த மேடையில் உரையாற்ற வந்திருக்கிறேன். எனக்கு என் கல்லூரி நாட்கள் ஞாபகத்துக்கு வந்துவிட்டன. பல கல்லூரிகளுக்கு பேச்சு போட்டிக்கு பேச போவோம். அங்கே மூன்று நீதிபதிகள் அமர்ந்து மார்க் போடுவார்கள். அந்த மூன்று நீதிபதிகளும் கவிதைகளுக்கும் சொற்பொழிவுக்கும் மதிப்பெண் போட்டு யார் முதல் பேச்சாளன், யாருக்கு முதல் பரிசு வழங்கலாம் என்பதை அந்த ஆன்றோர்கள் தீர்மானிப்பார்கள். நீண்ட நாட்களுக்கு பிறகு, சற்றொப்ப ஐம்பத்தைந்து ஆண்டுகளுக்கு பிறகு மீண்டும் என் பேச்சுக்கு மதிப்பெண் போடுகிற மூன்று நீதியரசர்களை நான் இந்த மேடையில் பார்க்கிறேன். உங்களை பார்த்து நான் மகிழ்ந்து நிற்கிறேன். இந்த மூன்று நீதியரசர்களும் என் மதிப்புக்கு மிக்கவர்கள். நீதியரசர் பாட்சா அவர்கள் என் சகோதரர், எனக்கு துணை இருக்கிறவர். ஐயா அக்பர் அலி அவர்கள் போற்றத்தகுந்தவர். ஐயா சந்துரு அவர்கள் இலக்கிய உலகத்திலும் கலை உலகத்திலும் நீதி உலகத்திலும் பெரும்புகழ் பெற்றவர். அவர் ஒவ்வொரு அசைவையும் தன்னுடைய நீதியை வைத்தே தீர்மானிக்கிற ஒரு பெரிய இடத்தில் இருக்கிறவர்கள். இந்த பெருமக்கள் கூடியிருக்கிற மன்றத்தில் தளபதி ஸ்டாலின் அவர்களை பற்றி நானும் உரையாற்றுகிறேன் என்கிற போது எனக்கு பெருமையாக இருக்கிறது. நண்பர்களே, நம்முடைய தளபதி முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் எதை நம்புகிறவர் என்பது எனக்கு தெரியும். எனக்கு தெரியும் சொற்கள் என்பவை எவை, செயல்கள் என்பவை எவை என்பது நமக்கெல்லாம் தெரியும். ரஷ்ய பழமொழி ஒன்று உண்டு, சொல் என்பது பித்தளை, செயல் என்பது தங்கம். சொற்கள் என்ற பித்தளைகளை தாண்டி செயல் என்ற தங்கத்தை மதிக்கிறவர் முதலமைச்சர் தளபதி ஸ்டாலின் என்பதை நான் எல்லா நிலைகளிலும் உயர்ந்திருக்கிறேன். அதை பின்பற்றித்தான் நம்முடைய சேகர் பாபு அவர்கள் கூட நான் சொற்களை நம்புகிறவன் அல்ல, செயலை நம்புகிறவன் என்றுதான் ஒவ்வொரு அங்குலமாக செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார். நான் சேகர் பாபு அவர்களை ஆச்சரியத்தோடு பார்ப்பேன். நாங்களும் தான் செயல்படுகிறோம், நாங்களும் தூங்கிக் கொள்கிறோம், நாங்களும் உணவு கொள்கிறோம், நாங்களும் குளித்துக் கொள்கிறோம், நாங்களும் உறவாடுகிறோம், உரையாடுகிறோம், உடற்பயிற்சி செய்கிறோம். இந்த மனிதன் எதுவுமே இல்லாமல் வேலையை மட்டுமே பார்த்து கொண்டிருப்பதாக எனக்கு தோன்றுகிறது. தூங்கும் பொழுது கூட இவர் காலாட்டி கொண்டும் செல்போன் பேசிக்கொண்டும் இருப்பாரோ என்ற ஒரு ஐயப்பாடு என்னை ஆட்கொள்கிறது. அவ்வளவு செயல் வேகம். இந்த செயல் வேகம்தான் அவரை நிலைக்க வைக்கிறது. எனக்கு பிடித்த ஒரு பழமொழி உண்டு. ஒவ்வொருவருக்கும் ஒரு பழமொழி பிடிக்கும். நாடு உனக்கென்ன செய்தது என்று கேட்காதே, நாட்டுக்கு நீ என்ன செய்தாய் என்று கேள். இது ஜான் எஃப் கென்னடி சொன்னது என்று சொல்லுவார்கள். இல்லை, ஜான் எஃப் கென்னடிக்கே கூட கலீல் ஜிப்ரான் என்ற அரபிக் கவிஞன் சொன்னது. அப்படி சிறந்த உரை அது. பெர்னாட்ஷா சொன்னான், பெண்கள் இல்லையேல் ஆண்களுக்கு ஆறுதலே கிடைத்திருக்காது, ஆனால் பெண்களே இல்லை என்றால் ஆண்களுக்கு ஆறுதலே தேவை இருந்திருக்காது. இப்படி சொன்னவன் பெர்னாட்ஷா. இது ஒரு சொல். யாதும் ஊரே யாவரும் கேளீர். இது ஒரு தமிழ் புலவன் உலக மாந்தர்களை நோக்கி சொன்ன உயர்ந்த சொல். அப்படி சொன்னால் எனக்கு பிடித்தமான ஒரு சொல் உண்டு. நின்ற இடத்தில் நிற்க வேண்டுமா, ஓடிக்கொண்டே இரு. இந்த சபையின் கரவொலியை நான் அதிகம் எதிர்பார்த்தேன்.
ஏனென்றால் இது புரிந்திருக்க வேண்டும் என்று மயங்கினேன். கைதட்டலுக்கு ஆசைப்படுகிறவர் அல்ல பேச்சாளன். தன் கருத்து சபைக்கு சென்று சேர்கிறதா என்று கவனிக்கிறவரே பேச்சாளன். ஓர் இடத்தில் நீ உன்னை தக்க வைத்துக் கொள்ள வேண்டும் என்பதற்காக கூட நீ ஓடிக்கொண்டே இருக்க வேண்டும். அதைத்தான் சேகர் பாபு செய்து கொண்டிருக்கிறார் என்று நான் நினைக்கிறேன். நம்முடைய தளபதி ஸ்டாலின் அவர்கள் முதலமைச்சராக, திராவிட மாடலின் தலைவனாக, இந்த இந்திய துணைக்கண்டத்துக்கு வழிகாட்டக்கூடியவனாக திகழ வேண்டும் என்று நினைக்கிறார். அப்படி நினைப்பதற்கு அவர் நின்ற இடத்தில் நிற்காமல் ஓடிக்கொண்டே இருக்கிறார். ஒவ்வொரு நாளும் ஓரங்குலம் வளர்கிறார் என்று எனக்கு தெரிகிறது. நண்பர்களே, நான் மூன்று முதலமைச்சர்களை மறக்க முடியாதவர். பேரறிஞர் அண்ணா முதலமைச்சர் என்ற எல்லைக்கு மேலே சென்றவர், அவரை நான் விட்டு விடுகிறேன். காமராஜர், பெருந்தலைவர் காமராஜர், முத்தமிழறிஞர் என் தமிழாசான் கலைஞர் அவர்கள், அடுத்து தளபதி ஸ்டாலின் அவர்கள். இந்த மூன்று பேரும் செயல் வீரர்கள். இந்த மூன்று பேரும் அடித்தட்டு மக்களை நேசித்தவர்கள். இந்த மூன்று பேரும் இந்த தமிழகத்தை தங்கள் தோள்களில் தாங்கி உயர்த்த வேண்டும் என்று துடித்தவர்கள் இந்த மூவரும். இந்த மூவருக்குள்ள கொள்கை வேறுபாடுகள் என்பதெல்லாம் வேறு. அவர் காங்கிரஸ்காரர், இவர்கள் திராவிட முன்னேற்ற கழகத்துக்காரர்கள் என்பதெல்லாம் இரண்டாம் பட்சம். தமிழ்நாடு, தமிழன், அடித்தட்டு மனிதன், கருப்பு தமிழன், இவர்களை தூக்க வேண்டும் என்று துடித்தவர்கள். இந்த மூன்று பேருக்கு ஒரு வேறுபாடு இருப்பதை நான் உங்களுக்கு உணர்த்த வேண்டும் என்று ஆசைப்படுகிறேன். காமராஜர் யார் தெரியுமா? செயல் வீரத்தில் அவருடைய சொல் என்ன தெரியுமா? ஆகட்டும் பார்க்கலாம். இது காமராஜர். கலைஞருக்கு ஒரு சொல் உண்டு, ஆயிற்று பார்த்தாயா. இது கலைஞர். தளபதிக்கு ஒரு சொல், நான் நுட்பமாக பார்த்த சொல், ஆயிற்று அடுத்தது பார்த்தாயா. இந்த மூன்று பேருமே செயல் வீரர்கள். நண்பர்களே, அமெரிக்க ஜனாதிபதி இந்த உலகத்தில் அதிகாரமிக்க ஒரு பதவிக்கு உரியவர் என்று சொல்லப்படுவது உண்டு. தமிழ்நாட்டின் முதலமைச்சர் இந்த தமிழ்நாட்டுக்கு ஒரு அதிகாரமிக்க பீடத்தில் இருப்பவர் என்று சொல்லப்படுவது உண்டு. இந்த இரண்டு பேருக்கும் ஒரு வேறுபாட்டை நான் பார்க்கிறேன். அமெரிக்க ஜனாதிபதிக்கு இல்லாத ஒரு கூறு தமிழ்நாட்டு முதலமைச்சருக்கு உண்டு என்று நான் கண்டுபிடித்திருக்கிறேன்.
இது மிகையாக சொல்லப்படுகிற செய்தி அல்ல. நானும் நீதியரசர்களோடு உட்கார்ந்திருப்பதால் மிகையான சொற்களை, அதிகமான அடைமொழிகளை தவிர்த்துவிட்டு பேச வேண்டும் என்றே நினைக்கிறேன். எப்போதுமே ஒரு பேச்சு சொற்களை நம்பி அல்ல, அடைமொழிகளை நம்பி அல்ல, அலங்காரங்களை நம்பி அல்ல, மிகை மொழிகளை நம்பி அல்ல, ஒரு பேச்சு சத்தியத்தை நம்பித்தான் இருக்கிறது என்று நான் உறுதியாக நம்புகிறேன். அமெரிக்க ஜனாதிபதி வெள்ளிக்கிழமை மாலை தன் கோட்டை கழற்றி தூர எறிந்து விடுவார். தான் அமெரிக்க ஜனாதிபதி என்பதை மறந்து விடுவார். வீக் எண்ட், இது வாரத்தின் கடைசி, இனி வருவது சனி ஞாயிறு. சனிக்கிழமை நான் அமெரிக்காவின் ஜனாதிபதி அல்ல, என் பெயருக்கு உரியவன் நான். நான் ஒரு மனிதன், நான் ஒரு குடும்பத் தலைவன், நான் ஒரு ரசிகன், நான் ஒரு போகி. எனவே வெள்ளிக்கிழமை மாலை நான் உடைகளோடு என் பதவியை உதறிவிடுகிறேன். இதோ எனக்கு பிடித்தமான நாய்க்குட்டி, எனக்கு பிடித்தமான தோட்டம், எனக்கு பிடித்தமான இந்த ஆயிரம் டாலர் புலவர்கள், எனக்கு பிடித்த இந்த ஓடம், எனக்கு பிடித்த நிலம், எனக்கு பிடித்த விமானம், எனக்கு பிடித்த உணவு, எனக்கு பிடித்த நண்பர்கள், இவர்களோடு என் பொழுதை கழிக்கிறேன். என்னோடு பறவைகள் இருக்கட்டும், என்னோடு மேகங்கள் உலா வரட்டும், எனக்கு நதிகளின் சத்தம் கேட்கட்டும், எனக்கு பறவைகளின் சங்கீதம் கேட்கட்டும். சனி ஞாயிறு நான் ஜனாதிபதி அல்ல, நான் நானாக இருக்க விரும்புகிறேன் என்பதுதான் அமெரிக்க ஜனாதிபதிகளின் கொள்கை. தமிழ்நாட்டு முதலமைச்சர் முன்னூற்றி அறுபத்தைந்து நாளும் அவர் முதலமைச்சர். இந்த சனி ஞாயிறு கிடையாது. அவர்களுக்கு தேதிதான் தெரியுமே தவிர கிழமைகள் தெரியாது என்பதுதான் தமிழ்நாட்டு முதலமைச்சருக்கு வழங்கப்பட்டிருக்கிற உரிமை என்று நான் நினைக்கிறேன். சனிக்கிழமையும் கூட்டம், ஞாயிற்றுக்கிழமையும் கூட்டம், சனிக்கிழமையும் உழைப்பு, ஞாயிற்றுக்கிழமையும் உழைப்பு. இரவு பனிரெண்டே கால் மணிக்கு ஒரு போன் வருகிறதா? டிஜிபி அழைக்கிறாரா? உளவுத்துறை ஐஜி கூப்பிடுகிறாரா? மாவட்ட செயலாளர் அழைக்கிறாரா? கலெக்டர் அழைக்கிறாரா? யார் அழைத்தாலும் அவர் தொலைபேசியை தொட்டாக வேண்டும். என்ன விஷயம் என்று கேட்டு முடிவெடுத்தாக வேண்டும். எனவே தூங்குவதற்கு நேரமில்லாத ஒரு வாழ்க்கையை நம்முடைய முதலமைச்சர் வாழ்கிறார் என்று நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அதனால்தான் அந்த செயல் வீரத்துக்கு நன்றி செலுத்தத்தான் நாம் இங்கே கூடியிருக்கிறோம். நண்பர்களே, அவர் உழைப்புக்கு ஒரு கைதட்டல் வேண்டும், அது அவருடைய வீட்டுக்கு கேட்க வேண்டும் என்று உங்களை நான் விரும்பி வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். நண்பர்களே, மிக முக்கியமான ஒரு செய்தியை சொல்லி நான் விடைபெற வேண்டும் என்று ஆசைப்படுகிறேன்.
மக்களை நேசிக்கிறவன் தான் நேசிக்கப்படுகிறான். அவர் உலா போகிற போது கவனிக்கிறேன், திடீரென்று தன் அதிகாரபூர்வமான வாகனத்தை விட்டு இறங்கி விடுகிறார். சாலைகளின் இருபக்கமும் ஆண்களும் பெண்களும் குழந்தைகளும் திரண்டிருக்கிறார்கள். திடீரென்று பாதுகாப்பு அரண்களை தாண்டி வெளியே வந்து விடுகிறார். காவல்துறை அதிகாரிகள் தவிக்கிறார்கள். ஐயோ, பாதுகாப்பு வளையத்தை விட்டு முதலமைச்சர் மக்களை நோக்கி செல்கிறாரே, எதிர்பாராமல் ஏதாவது நேர்ந்து விட்டால் என்று அவர்கள் துடிக்கிறார்கள். முதலமைச்சருக்கு தெரியும், காவலர்களே, என் பாதுகாவலர்களே, எதிர்பாராத எதுவும் எனக்கு நேராது. ஏனென்றால் என்னை பாதுகாக்கிறவர்கள் உங்களை விட என் மக்கள் தான் என்னை பாதுகாக்கிறார்கள் என்பது முதலமைச்சருக்கு தெரியும். அதனால் தொட்டு பேசுகிறார், கைகுலுக்குகிறார், உரிமையோடு மனுக்களை பெற்றுக் கொள்கிறார், பரிசீலிக்கிறார், முடிந்த அளவு செய்கிறார். ஒரு முறை முதலமைச்சர் கலைஞர் அவர்களை கேட்டேன், இந்த மனுக்களில் எத்தனை மனுக்களை நீங்கள் நிறைவேற்றி கொடுக்கிறீர்கள் ஐயா, எத்தனை விழுக்காடு என்று சொல்ல முடியுமா? இந்த கேள்வியை ஒரு முதலமைச்சரை பார்த்து யாரும் கேட்க முடியாது. ஏன் தெரியுமா? எல்லா மனுக்களையும் நிறைவேற்ற முடியாது. அந்த மனுக்களில் சில பேர் எழுதியிருப்பார்கள், என்னை அடுத்த முதலமைச்சராக்குவது எப்போதுன்னு கேட்டிருப்பான். எங்க ஊர் கலெக்டர்கிட்ட சொல்லி எனக்கு ஒரு அஞ்சு ஏக்கர் இலவச நிலம் கேட்டிருப்பான் சில பேர். சில பேர் என் மனைவியின் சண்டையை தீர்த்து வைக்க முடியுமா என்று கேட்டிருப்பான். இப்படியெல்லாம் மனுக்கள்ல வரும். எல்லா மனுக்களையும் செய்ய முடியாது. எது நியாயமானதோ, எது சட்டத்தால் உண்மையாகவே கொடுக்கப்பட வேண்டியதாக இருந்து மறுக்கப்பட்டிருக்கிறதோ, எவன் மெய்யாகவே பாதிக்கப்பட்டிருக்கிறானோ, எவன் தகுதி உடையவனோ அவனுக்குத்தான் அது வழங்கப்பட முடியும். அதனால் கலைஞர் என்னிடம் சொன்னார், இந்த மனுக்களில் எத்தனை விழுக்காடு நீங்கள் ஆக்ஷன் எடுக்கிறீர்கள்? முப்பது விழுக்காடு. முப்பது விழுக்காடு என்பது மிக பெரிது என்பது எனக்கு தெரியும். நீதியரசர்கள் அறிவார்கள். இவர்களுக்கெல்லாம் உண்மை அறிந்தவர்கள். வருகிற கோரிக்கை மனுக்களில் நூறு விழுக்காடும் அமலுக்கு வரும் என்று சொல்லிவிட முடியாது. ஆனால் தளபதி அவர்கள் மனுக்களை பெறுகிறார், உரிய அதிகாரிகளுக்கு கொடுக்கிறார். அது சிஎம் செல்லுக்கு போது முடிந்த அளவு தமிழ் மக்களுக்கு நீதி கிடைக்க வேண்டும் என்று அவர் நெஞ்சார நினைக்கிறார்.
ஏழைகள் பயன்பெறுகிற போதுதான் ஒரு அரசு நிலைக்கும். அல்லற்பட்டு ஆற்றாது அழுத கண்ணீர் அன்றே செல்வத்தை தேய்க்கும் படை என்று வள்ளுவன் சொல்லியிருக்கிறான். ஏழை மக்களின் கண்ணீரை சுண்டி எறிகிற நல்ல விரல் எதுவோ அதுதான் நல்ல அரசு. ஏழை மக்களின் வீட்டுக்குள் அடுப்பில் தீயை மூட்டுகிற விரல் எதுவோ அதுவே நல்ல விரல். ஏழை மக்களின் வீட்டுக்குள் புகைகிற நெருப்பு தான் உண்மையான ஜோதி என்று நாங்கள் கவிஞர்கள் கருதுவோம். ஒரு நல்ல கவிதையை சொல்ல வேண்டும் என்று ஆசைப்படுகிறேன். உங்களை பார்த்தால் அமைச்சர் அவர்களே, நீங்கள் ஏற்படுத்தி கொடுத்திருக்கிற இந்த கூட்டம் பேச தூண்டுகிற கூட்டம். இந்த ஒலிபெருக்கி ஒரு பேச்சாளனுக்கு கிடைத்திருக்கிற காமம். ராஜா அண்ணாமலை மன்றத்தில் போல ஒலிபெருக்கி தூய்மையாய் இருப்பதை நான் எந்த அரங்கத்திலும் பார்த்ததில்லை. ராஜா அண்ணாமலை மன்றத்துக்கு சேகர் பாபு அழைத்து வருகிற மக்களைப் போல இவ்வளவு உணர்ச்சிமயமான கூட்டத்தை, மக்கள்மயமான கூட்டத்தை, தமிழோடு வருகிற கூட்டத்தை, உண்மையை கொண்டாடுகிற கூட்டத்தை நான் பெரும்பாலும் பார்க்கவில்லை. எப்படித்தான் இவர்களை தயாரித்தீர்களோ? இவர்களை பார்த்தால் மிகுந்த கற்றவர்கள் கூட அல்ல, உணர்ச்சி மிகுந்த கூட்டம். ஒரு கவிதை சொல்ல போகிறேன், ஒரு ரஷ்ய கவிதை. நீதியரசர்களுக்கெல்லாம் ரொம்ப பிடிக்கும். நீதியரசர்களெல்லாம் பாவம்னு நினைப்பேன். ஏனென்றால் இவர்கள் சட்டத்தோடு புகுந்து புகுந்து கலைக்கு வெளியே இருக்கிறவர்கள். எதையும் சட்டத்தோடு பார்த்து, எதையும் இது எந்த கிளாஸில் சொல்லுது, மூளையை போட்டு கிளறிக்கொண்டே இருக்கிறவர்கள். அவர்கள் விரைத்து போன சட்டத்தோடு ஒட்டி கொண்டிருக்கிற மனிதர்கள். அவர்கள் மெல்ல அவர்களுக்கு மலர்கள் வேண்டும், அவர்களுக்கு புல்லாங்குழல் ஓசைகள் வேண்டும், தமிழின் ஓசை வேண்டும், நாதம் வேண்டும், கீதம் வேண்டும், நல்ல தமிழ் புலவனின் கவிதைகள் வேண்டும், நல்ல சங்கீதம் கேட்க ஆசைப்படுவார்கள். அதற்குரிய மேடை இதுதான் நீதிபதிகளே, அதற்குரிய மேடை இதுதான். ரஷ்ய கவிதை. ஒரு நதி ஓடிக்கொண்டிருக்கிறது. அந்த நதியை ஒரு கவிஞன் பேட்டி காண்கிறான். நதியே, உன் பயணத்தில் நீ ஆனந்தமாக இருக்கிற தருணம் எது? என்ன அழகான கேள்வி. ஒரு நதியின் பயணத்தில் நதியே நீ ஆனந்தமாக இருக்கிற தருணம் எது? நதி மௌனத்தையே பரிசாக தந்து ஓடிக்கொண்டிருந்தது. இவன் திருப்பி கேட்டான், நதியே சொல், எப்போது நீ ஆனந்தமாய் இருக்கிறாய்? நிலாவின் பிம்பம் உன் தண்ணீர் தரையில் விளையாடுகிற பொழுதா?
நதி இல்லை என்றது. கன்னி கழியாத பெண்கள் உன் மீது விழுந்து குடைந்து குடைந்து ஆடும் பொழுதா? இல்லை. நதிக்கரையோரத்து மரங்கள் உன் மீது பூச்சொரிகின்றனவே, அப்பொழுதா? இல்லை. மழையின் துளிகள் உன் வாசலில் விழுந்து கோலம் வைக்க புள்ளிகள் போடுகின்றனவே, அப்பொழுதா? இல்லை. வேறு எப்போது சொல் நதியே, நீயே சொல், உன் பயணத்தில் ஆனந்தமாக இருக்கிற தருணம் எது? நதி சொன்னது, எப்போது ஒரு ஏழை கிழவி தன் மண்பானையை எனக்குள் அமிழ்த்தி நிரப்பிக் கொள்கிறாளோ அந்த ஓசையில்தான் நான் மகிழ்ச்சியாக இருக்கிறேன். அந்த ஓசை, ஒரு ஏழை கிழவியின் மண்பானைக்குள் நான் புகுந்து நிறைகிற சப்தத்தில் நான் சந்தோஷமாக இருக்கிறேன். இந்த நதி அடையும் சந்தோஷத்தை தான் நம்முடைய தளபதி மு க ஸ்டாலின் அடைந்து கொண்டிருக்கிறார் என்பதுதான் உண்மை. நான் நிறைய சொல்லலாம். இருமொழி திட்டத்தில் அவர் காட்டுகிற உறுதி, டெல்லி ஏகாதிபத்தியத்தின் மீது அவர் காட்டுகிற நிலைப்பாடு, தமிழ் மக்கள் மீது அவர் வைத்திருக்கிற நேசம், இந்த தமிழ்நாட்டை இந்தியாவின் முன்னோடி மாநிலமாக மாற்றிவிட வேண்டும் என்ற அவரது சிந்தனை, அவரது நிர்வாகத் தோழர்கள், அமைச்சர்கள் எல்லோரையும் பார்த்து நாம் பெருமிதப்பட வேண்டியிருக்கிறது. இந்தியா டுடே ஒரு கருத்து கணிப்பு நடத்தது. இந்தியாவின் பெருமைக்குரிய செல்வாக்குமிக்க முதலமைச்சர் யார் என்று எல்லா மாநிலங்களையும் ஆராய்ச்சி செய்து தமிழ்நாட்டு முதலமைச்சர் ஸ்டாலின் தான் செல்வாக்குமிக்க முதலமைச்சர் என்று பட்டியல் கொடுத்திருக்கிறது. நேற்று நான் என் பேச்சின் நிறைவுக்கு வர வேண்டும் என்று ஆசைப்படுகிறேன். இன்னொரு நாள் சேகர்பாபு அண்ணா, உங்களுக்கு ஒரு வார்த்தை, ஒரு நாள் நான் மட்டும் சொற்பொழிவு செய்கிறேன். இந்த சபை வரட்டும், நீங்கள் ஒவ்வொருவரும் வந்தால் நானும் வருகிறேன். இன்று என் பேச்சை அடுத்த சில நிமிடங்களில் நிறைவு செய்து கொள்ள வேண்டும் என்று ஆசைப்படுகிறேன். நேற்று ஒரு அனைத்து கட்சி கூட்டத்தை கூட்டினார் முதலமைச்சர். அவர் வீட்டுக்கு வந்த உடனே எனக்கு ஆர்வம். அவர் வீட்டுக்கு வந்த உடனே மதிய உணவுக்கு வந்தார் வீட்டுக்கு. நான் தொலைபேசியில் அழைத்து அனைத்து கட்சி கூட்டம் எப்படி இருந்தது, நன்றாக இருந்ததென்று எனக்கு செய்தி வந்தது காதுகளுக்கு, நீங்கள் எப்படி நினைக்க? ரொம்ப நல்லா இருந்ததுன்னா ரொம்ப நல்லா இருந்தது சொன்னார். அதற்கு பிறகு நான் விரிவாக பார்த்தேன். வந்திருந்த கட்சிகளின் எண்ணிக்கை ஐம்பத்தெட்டு.
ஐம்பத்தெட்டு கட்சிகளை ஒரு கூரையின் கீழ் ஒரே கூடத்தில் கூட்டுவதற்கான திறமையும் தைரியமும் ஞானமும் ராஜதந்திரமும் தளபதி mk stalin அவர்களுக்கு வாய்த்திருக்கிறது. இது எவ்வளவு பெரிய விஷயம்! யார் கூப்பிட்டாலும் வந்து விடுவார்களா? ஒரு நாள் கலைஞரும் நானும் ஒரு கலை குடும்பத்து கல்யாணத்துக்கு போயிருந்தோம். பின்னிருக்கையில் நானும் தமிழ் குடிமகன் ஐயாவும் இன்னொரு அமைச்சர் பேரு தெரியல, மூன்று அமைச்சர்கள் பின் சீட்டில் அமர்ந்திருந்தோம். முன் சீட்டில் கலைஞர். மிகப்பெரிய புகழ்பெற்ற ஒரு இசை குடும்பம். அந்த வீட்டு கல்யாணத்துக்கு போயிருந்தோம். கூட்டம் பொங்கி வழியும், எப்படி போறது எப்படி வர்றதுன்னு கஷ்டமா இருக்கும் என்று கருதி கொண்டு போகிறோம். அங்கே போய் பார்த்தா கூட்டமே இல்லை. எண்ணி ஒரு நாற்பது ஐம்பது பேர் இருந்தார்கள். திருப்பி வருகிற பொழுது என்ன கூட்டமே இல்லை, இவர் புகழ்பெற்ற ஆளாச்சே, ஏன் கூட்டமே இல்லை? நான் சொன்னேன், ஐயா, நாம் எத்தனை பேரை மதிக்கிறோமோ அத்தனை பேர் நம்மை மதிப்பார்கள். நாம் எத்தனை திருமணங்களுக்கு செல்கிறோமோ நம் வீட்டு திருமணத்திற்கு அத்தனை பேர் வருவார்கள். எத்தனை வீட்டு இழவுக்கு நாம் சென்றிருக்கிறோமோ நம் வீட்டு இழவுக்கு அத்தனை பேர் வருவார்கள். இவர்கள் யாரையும் மதிப்பதில்லை, வரவில்லை என்று சொன்னேன். கலைஞர் ஒரு கதை சொன்னார். எங்க ஊர்ல ஒரு ஜமீன்தார் இருந்தார். யாரு செத்தாலும் இவன் இழவுக்கு நாம் போறதா, அவ்வளவுக்கு பெரிய ஆளா, இந்தா என் கைத்தடியை அனுப்பிச்சு விடு. கூப்பிட்டு தன் வேலைக்காரரை கொடுத்து கைத்தடியை கொடுத்து விடுவார். கைத்தடியை அவன் இழவு வீட்டில், கலைஞர் சொன்ன கதை, கைத்தறிய அவன் இழவு வீட்டில் வைப்பான். இழவு வீட்டில் வச்சுட்டு கொஞ்ச நேரம் இருப்பான், எடுத்துட்டு வந்துடுவான். ஜமீன்தார் வந்து போனதற்கு அடையாளமா. இப்படி யார் செத்தாலும் ஜமீன்தார் வீட்டு கைத்தடி அந்த வீட்டில் ரெண்டு நிமிஷம் நடக்கும். ஜமீன்தார் செத்து போயிட்டார். வெளியே போய் பார்த்தா ஒரு ஆயிரம் கைத்தடி.
நீ ஆள் அனுப்பியிருந்தால் நாங்களும் ஆள் அனுப்பியிருப்போம். நீ கைத்தடி அனுப்பியிருந்தால் நாங்களும் கைத்தடியே அனுப்பியிருப்போம். இப்போது தெரிகிறதா அனைத்து கட்சி கூட்டத்துக்கு ஐம்பத்தெட்டு பேர் எப்படி வந்தார்கள் என்று? தளபதி மதிக்கிறார், தளபதி நேசிக்கிறார், அனைத்து கட்சிகளையும் நேசிக்கிறார், தமிழர்களை நேசிக்கிறார். அதனால் அந்த கூட்டம் வெற்றி பெற்றது. தளபதி வாழ்க, தமிழ்நாடு வாழ்க, தமிழ் வாழ்க, இந்த மன்றம் வாழ்க, வாழ்த்த வந்திருக்கிற பெருமக்கள் வாழ்க. நன்றி, வணக்கம்.